மேகங்களின் மனதாக இருந்து மனிதர்களை பார்க்கின்ற போது அவை நம்மை என்னவாக நினைத்திருக்கும் என்ற நோக்கத்தில் மீமொழி கவிதை வடித்திருக்கிறார் கவிஞர் நடராஜ் மெய்யன் அவர்கள் மேகங்கள் அழுகின்றன என்கிற தலைப்பில். வானமரத்தில் திரவக் கூடு கட்டி குடியிருந்து நீர்க்குஞ்சு பொறிக்கும் அடைக்காலம் மண்ணின் பச்சைக்காய் அழுகின்றனவோ மேகங்களாய். கரு கட்டியிருக்கும் காலம் கொட்டிவிடக் கூடாதென்பதில் கவனமாகும் உப்பளங்கள் கொட்டிவிட்டால் அப்பளங்களாய் நொறுங்கிவிடுகின்றன. மேகங்கள் யாருக்காக அழும்? ஆறுகளின் அடையாளம் சிதைத்து மணல் வண்டிகளில் பிணங்களாய் ஏற்றிச் சென்ற கொடூரங்களின் திக்கற்று ஊருக்குள் புகுந்த நீரை வெள்ளமென்று விரட்டும் நோக்கத்திலும் அழுதிருக்கலாம் மேகங்கள். வருகைக்கு எதிர்ப்பு காட்டும் குடை விரிதல்களின் அவமதிப்பில் விளையும் அவமானத்தை, மழையென்று நம்பிக்கொள்கின்ற நாகரீகத்தை தோளுக்கு மேல் பெருக்கெடுக்கும் வெள்ளத்தால் மாற்றி வைக்கும் இயற்கையின் சீற்றத்தை ஒரு தையல் இயந்திரத்தால் தைத்துவிட முடியாது என்றே மேகங்கள் அழுதிருக்கக்கூடும். யார் கண்டதோ மலையின் உள்மனது. கவிஞர் மெய்யன் நடராஜ் அவர்களின் மீமொழி கவிதை.